பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து புலவர் பெருமானே அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்கு. பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே பிறந்து புலவர் பெருமானே அப்படின்னு. பொய் வாழ்க்கையில தேவையா இல்லை தேவை இல்லையா? பொய் சொல்லாதவங்க யாராவது இருக்காங்களா சொல்லுங்க பார்ப்போம். பொய் கர்மாவுக்கு வழிவகுக்குமா, இல்லை பிரச்சனைகளை தீர்க்குமா, இல்லை பிரச்சனைகளை உண்டு பண்ணுமா? பொய் நல்லதா கெட்டதா? இதை பற்றி தான் பேச போகிறோம். இந்த வீடியோ பொய்யை நியாயப்படுத்தும் வீடியோ கிடையாது. ஆனால் பொய் இல்லாமல் வாழ்க்கை இல்லைங்கிறத சொல்லக்கூடிய வீடியோ. வாழ்க்கையில் பொய் இல்லாமல் வாழ்க்கை கிடையாது. உண்மையாக உங்களால் இருக்க முடியாது, ஒரு மணி நேரம் இருக்க முடியாது. ஒரு மனிதரை சந்திக்கிறோம், நல்லா இருக்கீங்களான்னு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு கேட்பாங்க. முதல் பொய் அங்கே தான் ஆரம்பிக்கும். நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. அவரும் சொல்லுவார் நல்லா இருக்கேங்க அப்படின்னு. 10 நிமிஷம் பேசுனீங்கன்னா அவர் கண்ணிலேருந்து தண்ணி வந்துடும், பேசுகிறவங்க எதிராளி கண்ணிலேருந்து தண்ணி வந்துடும். அப்போ இவ்வளோ நேரம் பொய் தான் பேசிட்டு இருந்தாங்களா? ஆரம்ப அப்போ பொய், முடிவு உண்மை. ஆனால் சில பேர் வாழ்க்கையில் ஆரம்ப உண்மையா இருக்கும், முடிவு பொய்யா இருக்கும். இந்த ஆரம்ப பொய்யா இருந்து முடிவு உண்மையா இருந்தா ஜெயிக்கலாம். ஆனா ஆரம்பம் உண்மையாக இருந்து முடிவு பொய்யாக இருந்தால் தோல்வியை தழுவணும். இது எப்படி? இது கொஞ்சம் விஷயம் வருவோம். யாராவது எடுத்த உடனே உண்மையா பேசுவாங்க, ரொம்ப சங்கடப்படுத்துற மாதிரி பேசுவாங்க. நான் ஜாதகம் பார்க்கும்போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஜாதகம் பார்க்கும்போது முதல்ல தசாபுத்தியை சொல்லுவேன், அப்புறமா ராசி கட்டங்களை சொல்லுவேன், அப்புறம் அவங்களுக்கு நடக்க போகிற சில விஷயங்களை சொல்லுவோம். அப்போ இந்த நடக்க போகிற விஷயங்களை சொல்லும்போது முதல்ல ஆரம்பிக்கிறது உண்மையாக தான் சொல்லணும், பொய்யே வராது. ஆனால் முடிக்கும் போது அவங்களுக்கு ஆசைக்காக ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. அங்கே அந்த பொய் ஆசைக்காக சொன்னீங்கன்னா எல்லாருமே நீங்கள் பாருங்க, யாரையாவது ஒருத்தவங்களை சந்திக்கும் போது முதல்ல அவங்க உண்மையை பேசுவாங்க. அப்போ முடிக்கும் பொழுது ஒரு பொய் சொல்லுவாங்க, உங்களுக்காக ஒன்று பேசுவாங்க. அந்த இடத்த விட்டு நகரும்போது கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னாங்கன்னா அந்த இடத்துல பொய் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். முதல்ல தான் நல்லது நடக்காதுன்னு சொல்லியாச்சே, இப்போ நல்லது நடக்கும்னா அது பொய் தானே. அப்போ முன்னாடி சொன்னது உண்மைன்னா பின்னாடி சொன்னது பொய் வருது. சரி, அப்போ எப்படி சொல்லலாம் அப்படின்னா, கண்டிப்பாக நல்லது நடக்கும், ஆனால் நீங்கள் ரொம்ப முயற்சி பண்ணணும். கண்டிப்பாக நல்லது நடக்கும், ஆனால் நீங்கள் விட்டுடக்கூடாது. கண்டிப்பாக நல்லது நடக்கும், நீங்கள் தைரியமாக இருந்தே ஆகணும். இப்போ நல்லது நடக்குங்கிறது தன்னம்பிக்கை, பொய் இல்லை. இப்போ இதே வந்து பேருக்கு அவங்க அந்த இடத்த விட்டு எஸ்கேப் பண்ண வச்சா போதும்னு நினைக்கும் போது பொய் வந்துடும். சில பேர் தொந்தரவாக நமக்கு இருப்பான், ஐயோ நவருங்க சார் அப்படின்னு சொல்லாமல் வாங்க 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 வாங்க, நீங்கள் பெரிய ஆள் ஆயிடுவீங்க, பெரிய ஆள் ஆயிடுவீங்க அப்படின்னு. அவன் போன உடனே இங்கே பக்கத்தில் ஒருவன்ட்ட பேசுவாங்க, இவன் இவனை தள்ள கூட பெரிய கஷ்டமாக இருக்குப்பா அப்படின்வாங்க. அதனால தான் நான் சொல்லுவேன், நான் ஜாதகம் பார்க்கும்போது ஆரம்பிக்கும் போது உண்மைதான் இருக்கும், முடிக்கும் போது உண்மைதான் இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் பிறக்கும்போது அவனுடைய கிரக நிலைகள் படி தலையெழுத்து ஒன்று எழுதப்படுது, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. கடவுள் என்ன பண்றாரு, மனுஷனுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு. அவ்வப்போது உன் தலையெழுத்தை உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதான் jodhidam. நல்லா கவனிங்க, அவ்வப்பொழுது உன் தலையெழுத்தை உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னா சில சான்சஸை கடவுள் நம்மளையே நமக்கு தீர்ப்பு எழுத வைக்கிறார். நீங்க ஒரு ஜட்ஜா நீதிபதியா ஒரு தீர்ப்பு எழுத வைப்பார். அது சில இடங்கள்ல நம்ம தீர்ப்பு எழுதணும். அப்படின்னா என்ன, நம்ம சில இடங்கள்ல சில வார்த்தைகளை அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறது தப்பு இல்லை. அதுதான் சமயோஜிதம். அதுக்கு பேர் சமயோஜிதம். அதுக்கு பொய்ன்னு வராது. பாரதத்துல பாரத கதையை எடுத்துக்கிறோம். கிருஷ்ண பரமாத்மா வந்து ஆல்ரெடி அந்த ஆளுக்கு ரிசல்ட் தெரியும். போர் கண்டிப்பா வரப்போகுது, கண்டிப்பா துரியோதனன் வந்து இத்தனை நாளுக்கு பிறகுதான் மாண்டு போக போறான், கர்ணனுடைய பிறப்பு ரகசியம் தெரிய வரப்போகுது, பீமன் வந்து இது மாதிரி இதை அனுபவிக்க போறான், அர்ஜுனனோட பிள்ளை இறக்க போறான், குந்தியை பத்தி அவளுக்கே அவளை பத்தி உணர்த்த போறாங்க, நடக்க போகுது, எல்லாமே தெரியும். ஆனா எந்த இடத்துலயும் அவருக்கு தெரியும்னு மற்றவங்களுக்கு காட்டிக்க மாட்டார். இப்ப புரியுறதா? அப்ப ஒரு பொய் ஒரு இடத்துக்கு எப்ப வரணும் அப்படின்னு கேட்டா ஒரு நல்லதுக்காக பொய் வரணும். ஆனா அதே பொய் உண்மையாக மாறுவதாக இருக்கணும். நல்லா கவனிக்கணும், பொய் உண்மையாக மாறுவதாக இருக்கணும். நம்ம சொல்ற ஒரு பொய் கூட, ஒருத்தனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவனை போய் ஆஸ்பத்திரியில் பார்க்குறோம். ஏய் கவலைப்படாதடா மாப்பிள்ள, ஏய் கவலைப்படாதடா நண்பா, நீ நல்லா வருவடா, நீ சரியாயிடும்டா அப்படின்னு சொல்லும் போது நமக்கு மனசுக்குள்ள ஹார்ட் கொஞ்சம் பீட் நமக்கு தான் உண்மையான நட்பா இருந்தா. சில பேர் அது மாதிரிலாம் பார்க்க மாட்டாங்க. ரொம்ப நாள் நினைச்சேங்க இவன் படுப்பானான்னு, இப்பதான் படுத்துருவான் அப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்களும் போய் பார்ப்பாங்க ஆஸ்பத்திரியில், இவன் நல்லா இருக்கானா திரும்பி திரும்பி வந்துருவானா வரமாட்டானா அப்படி நினைச்சிட்டு ஆஸ்பத்திரி போவாங்க. அதனால ஆஸ்பத்திரி வந்து பார்க்குறவங்க எல்லாரும் ரொம்ப அக்கறையாக வந்து பார்க்குறாங்கன்னு நினைச்சிடக்கூடாது. அதுவும் ரொம்ப முக்கியம். சில பேர் இன்டிமேஷன்லாம் கொடுப்பான், வந்துட்டு வெளியில ஆஸ்பத்திரி மாப்பிள்ள போயிடுவான் நினைச்ச மாப்பிள்ள தேடிடுவான் உங்களுக்கு, வந்துருவான் வந்துருவான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவன் சொல்லும் போதே நமக்கு பக்கத்தில் உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும், ஓ ரொம்ப எதிர்பார்ப்போடு வந்தவன் உங்களுக்கு அப்படின்னு. அதனால இப்போ என்னன்னா அந்த பேஷண்ட்டுக்கிட்ட நம்ம ஒரு பொய் சொல்றோம். எப்படி?
நீ கவலைப்படாத, இது மாதிரி தான் எங்கள் சித்தப்பா ஒருத்தர் இருந்தார், 3 நாளில் சரியாயிட்டார் அப்படின்னும் போது அவனுக்கு அந்த பொய் உண்மையாக அவனோட உடம்புல அந்த வியாதியை குறைக்கும். அவங்க சித்தப்பாவே வந்துட்டார்ல, அவன் யாரு? சொல்றவன் நண்பன், சொல்றவன் சொந்தக்காரன், தெரிஞ்சவன், அவன் மேல இவனுக்கு ரொம்ப நம்பிக்கை வரும். என்னைக்குமேங்க தெரிஞ்சவன் நண்பர்கள்லாம் சொல்லும்போது நமக்கு ரொம்ப நம்பிக்கை வருங்க. ஆனால் முதுகுல குத்துறது முதல்ல அவன் தான் முதல்ல குத்துவான், அவன் தான் கழுத்தை அறுத்துருவான். ஒரு ஊருக்கு போகிறோம், எங்கேயோ ஒரு ஊருக்கு போகிறோம், நமக்கு தெரிஞ்சவன் யாருன்னு பார்த்து அவங்ககிட்ட உதவி கேட்கக்கூடாது. தெரியாதவன்கிட்ட கூட உதவி கேட்கலாம். தெரிஞ்சவன்கிட்ட போய் கேட்டாலும் தெரிஞ்சவன் தானுங்க அப்படின்னு அவன் தான் முதல்ல குத்துவான். ஏன்னா அவன் நம்மளே வியாபாரமாக்கிடுவான். அப்போ அதெல்லாம் ரொம்ப இங்கிதமாக நமக்கு ஆண்டவன் யாரை கொடுத்துருக்குறான், தெரிஞ்சவன் எல்லாரும் நல்லவனா, இதில் தெரிஞ்சவன்ல யார் நல்லவன், இதை தெரிஞ்சுதான் உள்ளே போகணும். இதை பற்றி நம்ம நிறைய பேசுவோம். ஆனால் இப்போதைக்கு பொய்யை பற்றி தான் பேசுகிறோம். அப்போ சில இடங்களில் பொய் தர்மத்தை காக்கும். ஆனால் அந்த பொய் நாளைக்கு உண்மையாக நடக்கக்கூடிய பொய்யாக இருக்கணும். ஒரு பொய் வந்து ஒரு மனிதனை அழிக்கும். எப்ப அழிக்கும்? ஒரு வம்சத்தையே அழிக்கும் பொய், அவனுடைய வாழ்க்கையை அழிக்கும், இறைவனிடத்துல நேரடியாக தண்டனையை வாங்கி கொடுக்கும் பொய். ஏங்க அது எப்படி அப்படின்னு கேட்டா, ஒரு மனதை நம்ப வச்சு கழுத்த இருக்கிற மாதிரி ஒரு பொய் சொன்னா அதுக்கு கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் தண்டனை கொடுக்கும். நல்ல கவனிங்க, நம்ப வச்சு கழுத்த இருக்கிறது அந்த பொய் மட்டும் சொல்லவே கூடாது. நீ இந்த இதில் பணத்தை போடு, நீ அடுத்த நாள் 10 நாளில் கோடீஸ்வரன் ஆவேன்னு பாருங்க, அது உண்மை கிடையாது, இருக்காது. ஆனால் நம்மள்கிட்ட அவன் நம்ப வைப்பான். நம்மள்கிட்ட நம்மளை மைண்டை ரொம்ப கிளவராக நம்மளை வந்து மைண்ட் மூளை செலவை பண்ணுவான். அது மாதிரி பொய் நிச்சயம் நம்ம குடும்பம், அதாவது யார் சொல்கிறானோ அப்படிப்பட்டவன் கண்டிப்பாக அவனுடைய வம்சம் வரைக்கும் அது வீணாக போகும். இதுதான் பொய், இதுதான் உண்மையான பொய். ஒரு மனிதனை நம்பிக்கை துரோகம் மட்டும் பொய்யில பண்ணக்கூடாது. அந்த பொய்யினால ஒரு மனுஷனுடைய நம்பிக்கை வளரணுமே தவிர அந்த பொய் நம்பிக்கை துரோகமா மாறினதுன்னா அதுக்கான பனிஷ்மெண்ட் கண்டிப்பா உண்டு. இது உண்மைங்க. அப்ப நிறைய இடங்கள்ல பொய் வந்து உண்மையா இருக்கா பொய்யா இருக்கான்னு நம்ம பார்த்தோம்னா, நிறைய இடங்கள்ல பொய் வந்து சந்தர்ப்ப பொய்யாக இருந்தால் பரவாயில்லை. அதையே நாம நல்லா இருக்கணும், மற்றவன் அழிஞ்சு போகணும்னு நினைச்சு பொய் பேசுவான் பாருங்க, அந்த பொய் ஆபத்தான பொய். அதனால பொய் பேசலாமா வேண்டாமான்றது இப்ப நமக்கு கருத்து இல்லை. பொய் பேச வேண்டாம். அதே நேரத்தில் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய இடத்தில் அந்த பொய் ஒரு நாள் உண்மையாகும் என்ற நம்பிக்கை நமக்கு இருந்தால், மாணவன் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் முட்டாள் மாணவனாக இருப்பான். பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் பொய் சொல்லுவார், நம்புவீங்களா? எத்தனை வாத்தியார்கள் பொய் சொல்லிக்கிறாங்க தெரியுமா? அவங்க சொன்ன பொய்யில தான் பல மாணவர்கள் தலையெழுத்து மாறி இருக்கு.
இதுதான் உண்மை. அவங்க சொன்ன பொய்யில தான் எத்தனையோ மருத்துவர்கள் பொய் சொல்லுவாங்க. அந்த மருத்துவர்கள் சொன்ன பொய்யில நிறைய நோயாளிகள் குணமாயிருக்காங்க. எப்படி தெரியுமா? அவங்களுடைய ஆறுதலான பொய். அப்படி இருக்கணும். பொய்யில கூட தரம் இருக்கணும். ஆனா கழுத்த இருக்கிற பொய் சொன்னோம்னா, நம்பிக்கை துரோக பொய் சொன்னோம்னா அது எல்லையில வரைக்கும் போய் நம்மளை அழிக்கும். அதனால பொய்யை தவிர்ப்போம். பொய் நம்மளுடைய கர்மாவுக்கு ஒரு வழி வகுக்கும். ஆனா அதே நேரத்தில் யார் மனசையும் கஷ்டப்படுத்த வேண்டாம். இந்த உலகத்திலேயே பெரிய காயம் எது தெரியுமா? கோடாரியை எடுத்துக்கிட்டு ஒருத்தவன் கழுத்தில் அடிக்கிறது கிடையாது, பிளேடை எடுத்து கிழிக்கிறது கிடையாது. உங்ககிட்ட வாய் இருக்குங்கிற ஒரே ஒரு காரணத்தினால அந்த வாயிலேருந்து சில வார்த்தைகளை ஒரு மனுஷனுடைய நெஞ்சை கிழிக்கிற மாதிரி பேசுவோம் பாருங்க, அதுதான் கொடூரமான விஷயம். அந்த கொடூரத்தை உலகத்தில் யாரும் செய்யக்கூடாது. ஏன்னா எதிராளியால் அழவும் முடியாது, எதிராளியால் சிரிக்கவும் முடியாது. அவன் அந்த இடத்துல தலை குனிஞ்சு நிற்பான் இவனுடைய வார்த்தைகளுக்காக. அந்த வார்த்தை அவனை கொல்லும். ஆனால் நம்புங்க, இப்படி பேசுகிறவர்களுக்கு திரும்பி ரிட்டர்னும் கிடைக்கும். அதனால் பொய் தயவு செய்து தவிர்ப்போம். ஆனால் பொய் நமக்கு கிருஷ்ணனை போல் நல்லதுக்கும் உதவி செய்யும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கர்மாங்கிற விஷயத்தை பற்றி புதன்கிழமை உங்களோட நான் பேச காத்திருக்கிறேன். மீண்டும் புதன்கிழமை காலையில் உங்களை, அதாவது மதியம் 2 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.